Aaha Kalyanam சீரியலில் பாட்டி எல்லாருக்கிட்டேயும் ஒவ்வொரு சீட்டு கொடுத்து உங்களோட வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் இந்த சீட்டில் எழுதி வந்து சாமிக்கிட்ட கொடுங்க, அது சாமி நிறைவேற்றும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. எல்லாருமே தான் மனசில் இருக்கிறத வந்து பார்த்திங்கன்னா அந்த சீட்டில் எழுத ஆரம்பிக்கிறாங்க. ஸோ யார் யார் என்னென்ன எழுதுவாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ராஜலட்சுமி எப்படியாச்சும் இந்த maha suriya வை விட்டு பிரிஞ்சு போகணும் அப்படிங்கிற மாதிரி எழுதுறாங்க. இந்த ஐஸ்வர்யா என்ன எழுதும், எப்படியாச்சும் கௌதம் மூலியமா நான் சொன்ன பொய் உண்மையாகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சித்ராதேவி என்ன எழுதும்னு நமக்கும் தெரியும். அதே மாதிரி கௌதம் என்ன எழுதுவாப்புலன்னு தெரியும். நம்ம maha என்ன எழுதுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம suriya எழுதுறது வந்து நிறைவேறணும் அப்படின்னு எழுதுறாங்க. நம்ம suriya என்ன எழுதுறாரு அப்படின்னா, தாத்தாவுக்காக இப்படி maha கிட்ட பொய்யா வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அவங்க ஏதோ suriya எழுதிட்டு இருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் ஆள் ஆளுக்கு மனசில் இருக்கிறத எழுதி அந்த ஒரு கூஜாக்குள்ளார போட்டுடுறாங்க. நம்ம மகாவுக்கு என்ன ஆசை அப்படின்னா, suriya என்ன எழுதியிருக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அதை எப்படியாச்சும் எடுத்து படிச்சிடணும் அப்படிங்கிறது தான் மகாவோட ஆசையாக இருக்குது. ஆனால் அதை எடுக்கவே முடியல. எடுக்கலாம் அப்படின்னு போகிறப்ப மகாவோட அம்மா அப்பா வராங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் வராப்புல. அதனால் கடைசி வரைக்கும் மகாவால் எடுக்கவே முடியல. கடைசியாக அனாமிகா வராங்க. ஸோ அனாமிகா அவங்க குடும்பத்தோடு வராங்க. எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னா, நம்ம விஜய்க்கும் அனாமிகாவுக்கும் கல்யாணம் நடத்துறதுக்காக முடிவு பண்ணுறதுக்காக வந்திருக்கிறாங்க. அதை தான் பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.